Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி ஆறு பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி இது ரெண்டு கட்டிங் போட்டது இருக்குது. இது வந்து நாலு சாதா வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம டைலர் ஷாப்பில் இந்த ஆறு பிளவுஸ் வந்து இன்றைக்கி ஒரு நாளில் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது கூடவே வந்து எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். அப்புறம் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாளைக்கு ஆறு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது ஆறு ஏழு அப்படிங்கிறத வந்து ஒரு ம பெரிய விஷயம் கிடையாது. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி பழக பழக நமக்கு வந்து அது ப்ராக்டிஸ் ஆயிரும். அதனால் வந்து நம்ம டெய்லியுமே வந்து அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணலாம். நம்ம வந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறதே நம்ம செய்கிற வேலையை பொறுத்து தான் இருக்குது. அதனால் அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சி யாரும் இது பண்ண வேணாம். ஒரு விஷயம் கற்றுக்கிற வரையும் மட்டும்தான் நமக்கு அது கஷ்டமாக தெரியும். கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. டிப்ஸ் அப்படின்னு சொன்னால் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்பயுமே வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப டெய்லி காலையில் எழுந்திரிச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க இல்லைங்களா, அப்போ ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுக்காதீங்க. ஏன்னா வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அந்த நாள் பூராமே வந்து ஒரு இதாக இருக்காது. எப்பயுமே காலையில் வந்து கொஞ்சம் புதுசாக எடுத்து தையுங்க. அதுக்கப்புறமேல் வந்து தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி டைம்லலாம் வந்து ஊசியெல்லாம் யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து ஒரு சில டைம் வந்து ஊசியெல்லாம் கேட்பாங்க, அந்த மாதிரி பூ கோக்கறதுக்கு வேணும் இருந்தால் கொடுங்க அப்படின்னு. அந்த டைம்லலாம் வந்து ஊசி கொடுக்காதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் இல்லைன்னே சொல்லி அவாய்ட் பண்ணிடலாம். அப்புறம் கடன் வந்து கொடுக்காதீங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமையிலலாம் வந்து ஈவினிங்க்கு மேலே வந்து கடன் கொடுக்காதீங்க யாருக்குமே. இல்லைங்க நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வந்து ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையுமே வந்து கடன் வந்து நம்ம கொடுக்காம இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஒரு பரவாயில்லையான ஒரு விஷயம். நான் வந்து யாருக்குமே அதிகமாக கடன் கொடுக்க மாட்டேன். நான் சொல்லிடுவேன் ஃபஸ்ட் டைம் தைக்கும் போதே வந்து அவங்க கேட்குறாங்க அப்படின்னா வந்து இல்லைங்க கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, அந்த மாதிரி கொடுக்குற பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். சப்போஸ் அவங்களோட ட்ரெஸ்ஸு என்கிட்ட இன்னும் இன்னுமே இருந்தாலுமே சரி இல்லை நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமரு, ஏதாவது கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க, பாதியாவது கொடுங்க, அதை மீதி வந்து அந்த ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். மேக்ஸிமம் நீங்கள் அவங்கள்ட்ட ட்ரெஸ் வாங்கிட்டு காசு கொடுக்கறது வந்து உங்களுக்கும் பரவாயில்ல அவங்களுக்கும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அவங்கள்ட்ட வந்து ஒவ்வொரு டைமும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ அவங்களுக்கும் ஒரு சலுப் சலிச்சுக்குவாங்க. அப்புறம் நமக்கும் வந்து அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம கொடுத்த காசு கேட்டால் வந்து இவங்க இப்படி சலிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்க வேண்டியது கேட்டால் அந் அதனால் நீங்கள் வந்து கேட்கும்போதே ஒரு செகண்டு எப்படி சொல்கிறதுன்னு தயங்காமல் அப் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் நிறையா அந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கிறேன். சரி கேட்குறாங்க, இதோ கொண்டு வந்து கொடுத்துட்றேன், சம்பளம் வாங்கி கொடுத்துட்றேன், இந்த வாரம் கொடுக்குறேன், மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறமேலு அவங்களுக்கு என்னை பற்றின ஞாபகமே இருக்காது, கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. நானாக ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்து கேட்டதுக்கப்புறமேல் தான் வந்து ஆமாப்பா மறந்துட்டேன், சரி இந்தா கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டு மூணு டைம் கேட்டதுக்கப்புறம் தான் வந்து அந்த அமௌண்ட்டே வந்து கை கிடைக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த தொழில் செய்கிறப்ப ஒரு ஆர்வம் இல்லாத மாதிரி நமக்கு போயிடும். இதே நம்ம தைச்சி கொடுத்துட்டு உடனே காசு வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் வந்து அந்த செய்கிற தொழிலுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். கை மேலே பலன் இல்லைங்களா, அதுக்காக தான் சொல்கிறேன். ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கும், எனக்குமே அப்படி தான் இருக்கும், எப்படா சொல்கிறது, அவங்களே புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியெல்லாம் பார்த்தோம்னா வேலைக்காகாது, நம்ம தான் வந்து முட்டாள் மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எண்ணமெல்லாம் எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து இல்லை, நான் யாராக இருந்தாலுமே இப்போ ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுறது, இல்லைங்க அப்படியெல்லாம் கொடுக்கறதில்ல, காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, நெக்ஸ்ட் டைம் அவங்க தைச்சா தைக்கிறாங்க, தைக்காட்டி போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் வந்து, ஏன்னா நம்ம தைக்கிறதே வந்து அந்த அமௌண்ட்டுக்காக தான். அதே சரியாக வராதப்ப நம்ம அப்புறம் தைச்சி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். அதையும் மீறி நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தைச்சது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு லெமன் வந்து எலுமிச்சை பழம் சாதாரணமாக கிடச்சிதுன்னா ஓகே. ஏ இல்லை டெய்லியுமே நீங்கள் வந்து மிஷினுக்கு தைக்கிறதுக்கு முன்னாடி பழம் அறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தைச்சிங்கன்னா ஓகே, மிஷின் சுற்றிட்டு. ஆனால் வந்து அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி எல்லாம் வந்து எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்கு யாராவது வந்து நம்ம பார்க்குறாங்க, பிடிக்கிறாங்க, இவ்வளோ ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வந்து கண்ணு பட்டிருந்தாலோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சா நமக்கு வந்து அந்த கண் திருஷ்டியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நான் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணுறேன், அதனால் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோதான் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் வந்து என்ன நிறைய நினச்சேன், ஆனால் வந்து பேசும்போது தான் எதுவுமே தோண மாட்டேங்குது. ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். நாளையுமே ஒட்டுக்காக தான் போட்டு நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்ம தனித்தனியாக கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டைமிங் வந்து ரொம்ப அதிகமாகும். நீங்கள் இந்த நாலு கிளாத்தையும் ஒன் ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணுறப்ப உங்களுக்கு ஏதாவது இது கொஞ்சம் மடிப்பெல்லாம் மாறுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸ்டாப்லர் பின் வச்சு பின் பண்ணிக்கோங்க. இல்லை சாதா பின்னு கூட ஓகே. பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல அதை நீங்கள் வச்சு இந்த மாதிரி இது போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா, அளவு போட்டுக்கிட்டிங்கன்னா அது மாறாது. ஏன்னா நான் ஸ்டார்டிங்லலாம் வந்து போடுறப்ப எனக்கு அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கும், கிளாத்து நழுவி நழுவி போயிடும். அப்படி இருக்கிறப்ப இந்த நான் ஸ்டாப்லர் பின்னு தான் வந்து நாலஞ்சு பக்கம் அடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமே கட் பண்ணுவேன். எனக்கு அப்போ வந்து கொஞ்சம் கலையாமல் ஆடாமல் அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும். ஒரு காற்றடிச்சா கூட துணி வந்து பறந்துடும் இந்த இடத்துல. அதனால தான் வந்து நான் அந்த மாதிரி பண்ணிப்பேன். இப்போ அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஒரு அதுவும் ஒரு சின்ன டிப்ஸ் எடுத்துக்கோங்க வேணும்னா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச்சிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு ப்ளவுஸாக நம்ம வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காமல் அப்படியே ஒட்டுக்காக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் கட் பண்ணிவிட்டு அதோட கையோட நூலையும் எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே ப உட்காந்து மடமடன்னு தைச்சிடலாம். இந்த நாலு ப்ளவுஸ் வந்து நாளைக்கு கஸ்டமருக்கு கொடுக்கணும். இவங்க ஆல்ரெடி இவங்களுமே டெய்லர் தான். ஆனால் வந்து அவங்களுக்கு தைக்கிறதுக்கு டைம் இல்லை. நிறைய கரெக்ஷன் சொல்லுவாங்க. We kit இந்த we piece தைக்கிறதுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு கொடுங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆம்கோல் கிட்ட சரியாக அந்த ரவுண்ட் உட்காரணும், கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்குது, இறக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது, நிறைய மிஸ்டேக் சொல்லுவாங்க. ஓகே என்னது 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 அப்படின்னு சொல்லி எல்லாமே கேட்டுட்டு கேட்டுட்டு எல்லாமே வந்து சரி பண்ணி சரி பண்ணி கொடுத்துக்கிறது. அதே மாதிரி அப்படியே நம்மளும் கற்றுக்கிறது தான். நம்ம வந்து புதுசாக எதையுமே நம்மளாம் பிறக்கும் போதே எதுவுமே கற்றுட்டு வரல இல்லைங்களா? மிஸ்டேக் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து கற்றுக்கிறது தான். இப்போ வந்து கஸ்டமர் அதிலெல்லாம் எந்த ப்ளவுஸுமே எந்த ஒரு குறையுமே சொல்கிறதில்ல. ஒரு ரெண்டு வருஷமாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் வந்து ஆரம்பத்தில் சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ எதுவுமே வந்து கரெக்ஷன் சொல்கிறதில்ல. அப்புறம் கிராஸ் போடுறப்பையும் அப்படி தான் சொல்லுவாங்க, கிராஸ் வந்து கரெக்டாக எடுங்க, எனக்கு இல்லைன்னா வந்து அது எனக்கு ஷேப்பே கரெக்டாக வரமாட்டேங்குது. இவங்களது கொஞ்சம் பாடி பெருசு அப்படிங்கிறனால நான் ஓரளவுக்கு துணி இருக்கிற மாதிரி பார்த்து தான் வந்து கிராஸ் போடுவேன். ஆனால் அவங்களுக்கு அந்த கார்னர் கிராஸ் கரெக்டாக உட்காந்தா தான் அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. சரி ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரியும் துணியை கரெக்ட் பண்ணி போட்டு நான் வெட்டிப்பேன். ஏன்னா பார்த்துருப்பீங்க, நான் வந்து அந்த கா ப்ளவுஸ் கா இது எடுக்கும்போது கொஞ்சம் லேட் பண்ணி தான் எடுத்தப்போ ரெண்டு மூணு இடத்துல போட்டு போட்டு பார்த்துட்டு கரெக்டாக வர இடத்துல தான் வந்து நான் இது பண்ணிக்கிட்டேன். இப்போ நாலு சாதாவுமே வந்து தைச்சி எடுத்துட்டேன். இப்போ தைக்கிறது பார்த்திங்கன்னா அஞ்சாவது ப்ளவுஸ் தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓவர்லாக் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம வந்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரெண்டு ப்ளவுஸுமே தைக்கிறது ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. இதுவும் இந்த ரெண்டு அந்த இந்த ஆறாவது ப்ளவுஸ் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளாரையே வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா இதில் ஓவர்லாக்கும் போடுற வேலை இல்லை அப்படிங்கிறனால இடையில எந்திரிக்கிற எந்த வேலையுமே இல்லை. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளாரையே ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து டைம் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களாலேயும் வந்து ஒரு நாளைக்கு ஆறு ப்ளவுஸ் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக வந்து தைக்க முடியும். நீங்கள் வந்து இருக்கிற டைமிங்கை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா போதும், அதுவே உங்களுக்கு வந்து க நீங்கள் வந்து வேலை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து அஞ்சு பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு. டைம் பார்த்து கரெக்டாக இந்த டைமுக்கு இந்த பிளவுஸ் முடிக்கணும் அப்படின்னு நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா, முடிக்கணும்னு நம்ம மைண்டில் ஒரு செட் பண்ணிட்டோம்னா அதுக்கான வேலையை தான் நம்ம வந்து பார்ப்போம். அதனால தான் நான் சொல்கிறேன், டைம் போ பிரகாரம் போட்டுக்கோங்க. எத்தனை மணிக்கு உட்காடுறீங்க, எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, இடையில எவ்வளோ நேரம் இருக்குது, எத்தனை ப்ளவுஸ் கட் பண்ணுறோம், நம்ம எத்தனை ஒரு ப்ளவுஸ்க்கு எவ்வளோ நேரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தொடர்ந்து வந்து என்னோடய சேனலை பார்க்குற எல்லாத்துக்குமே ரொம்ப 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 ஒரு பெரிய thanks என்னையும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதே மாதிரியே வந்து இன்னும் நிறையா ப்ளவுசஸ் வந்து ஸ்டிச் பண்ணும். ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் அப்படி வந்து வேலை வந்தால் ஓகே பண்ணலாம். இல்லைன்னா வந்து ஒரு ஏ ஆறுநூறு எழுநூறுபா அந்த மாதிரி கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஐநூறுரூவாய்க்கு குறைவில்லாமல் பார்த்து வந்து நீங்கள் தேங்க, அப்போ தான் ஒரு பதினஞ்சாயிரரூபா இன்கம் வந்து உங்களால் முடியும். இப்போ எல்லா ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மொத்தமாக இதில் வந்து அந்த லாஸ்ட்டு ரெண்டு கிளாத் மட்டும்தான், அந்த ரெட்டும் மெரூனும் கொஞ்சம் பனியன் கிளாத் மாதிரி இருந்தது, ஸ்டிச் பண்ணுறதுக்கே கொஞ்சம் சிரமமாக இருந்தது. இதெல்லாமே வந்து மீதி கிளாத் எல்லாமே நல்லா ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அந்த கிளாத்தை பொறுத்தும் நமக்கு ஸ்டிச்சிங் டைமு வந்து கொஞ்சம் அதிகமாகும், அதையும் வந்து நம்ம வந்து பார்த்து மேனேஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.